இன்றைய தினம் பாடசாலைகளும் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. பாடசாலை மாணவர்கள் உற்சாகமாக, அப்படியே உற்சாகமாகவா
ம் ஓ உற்சாகமாக நீ விடுமுறை கிடைத்தது.
இல்ல நீண்ட ஒரு இடைவெளி தானே இடம் விடுமுறை
விடுமுறைக்கு பிறகு இவ்வளவு நீண்ட விடுமுறை என்றால் பாடசாலைக்கு போகும்போது பிள்ளைகள் ரொம்ப உற்சாகமாக தான் வழிகிடுவார்கள்.
உற்சாகமா தான் விடுவாங்கன்னு.
ஓ நான் நிறைய நாட்கள் வீட்டில் இருந்தோம், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்க்கலாம், ஆசிரியர்களை காண முடியும், அந்த மாதிரியான சந்தோஷங்கள் மனசுக்குள்ள இருக்கும்.
ஓ ஆமா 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 ஆமா.
அதே மாதிரி இப்படியும் ஒன்று இருக்குதானே. இன்றைக்கு வந்து அரச மற்றும் அரச கட்டமைப்பில் இருக்கின்ற ஏனைய பாடசாலைகளுக்கான ஆரம்பம் தான் இன்று. அதே போன்று தனியார் பாடசாலைகள் வருகின்ற ஆறாம் தேதி முதல் தங்களுடைய வேலை திட்டங்களை ஆரம்பிக்கின்றன, கல்வி நடவடிக்கைகளை ஆரம்பிக்கின்றன.
ம்
ஆகவே இப்படியாகத்தான் வெவ்வேறு தினங்களில் பாடசாலை நடவடிக்கைகள் ஆரம்பமாகின்றன.
ம்
பிறகு புது வருட கொண்டாட்டங்கள் மக்கள் மத்தியில் பெரிய அளவில் சந்தோஷத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. என்ன வேற லெவல்ல கொண்டாடினார்கள் எல்லாரும்.
ஆமா ஆமா ஆமா. வேற லெவல்ல சந்தோஷமாக கொண்டாடி அப்படியே அடுத்த நாள்ல வந்துட்டாங்க. இரண்டாம் தேதி இன்றைய தினம் ஜனவரி மாதம். இன்றும் மழை பெய்வதற்கான வாய்ப்பு காணப்படுவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த வடக்குல நல்ல மழை சொல்லியிருந்தார்கள் இல்லையா, அந்த புத்தாண்டு எங்களுக்கு மழையோடு பிறந்திருந்தது அப்படின்னு சொல்லி.
உம்
ஆக இன்றும் சில இடங்களில் இரவு வேளைகளில் அல்லது மாலை வேளைகளில் கடுமையான இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது.
ஆகவே கவனமாக இருங்கள், ஒவ்வொரு இடங்களுக்கும் போகும்போதும் அவதானத்தோடு சென்று சேருங்கள். மற்றது இந்த புது வருஷத்தை பொறுத்தவரையில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் தான் மக்கள் ஒவ்வொரு தீர்மானங்கள் எடுத்திருப்பார்கள், அப்படித்தானே?
ம்
இப்ப இந்த வருஷத்துல இதை செய்யக்கூடாது, இதை இந்த வருஷத்துல இருந்து விட்டுறணும், போன வருடத்தோடு அதை நான் இல்லை என்று முடித்து விட்டேன், ஆக இனி நான் புது மனிதன் என்று யோசித்து திட்டமிட்டு தங்களுடைய வாழ்க்கையை வளப்படுத்துறதுக்கான திட்டங்களை நிறைய பேர் வகுத்திருப்பார்கள்.
ம்
அவர்களுடைய திட்டங்கள் வெற்றியளிக்க நாங்கள் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம்.
ஓகே. அந்த திட்டத்தில் நீங்க திட்டத்தை மட்டும் வகுத்து விட்டுட்டு முயற்சி செய்யாம இருக்கக்கூடாது. என்ன கடின உழைப்பு வேணும்.
உம்
எனவே அதற்கு மத்தியில நீங்க வெற்றி பெற நாங்களும் வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு இதோ எனவே அதற்கு மத்தியில நீங்க வெற்றி பெற நாங்களும் வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு இதோ
இப்ப மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, மத்திய வங்கி அறிவித்திருக்கிறது தானே, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டினுடைய அந்த இறுதி காலப்பகுதியில இலங்கையினுடைய உத்தியோகபூர்வ கையிருப்பு அப்படின்றது அதிகரித்திருக்கிறது. ஆறாயிரத்து நானூற்று அறுபத்தி ரெண்டு மில்லியன் அமெரிக்க டாலர்களாக பதிவாகி இருப்பதாக மத்திய வங்கி அறிவித்திருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டினுடைய நடுப்பகுதியில் பணவீக்கம் நான்கிலிருந்து ஐந்து சதவீதம் வரை குறைவாக பதிவாகும் என்று மத்திய வங்கி அறிவித்திருக்கிறது உத்தியோகபூர்வமாக. ஆகவே இப்படியான நல்ல சமீட்சைகள் இருக்க வேண்டும், நல்லது நடக்க வேண்டும் என வீட்டிலையும் நாட்டிலையும் எல்லா இடத்துலையும்.
ம் கண்டிப்பா கண்டிப்பா. Right, okay. இப்போ இலங்கையில பிறப்பு விகிதத்தை பற்றி நாங்க பார்ப்போம்னாவா, இலங்கையில வருடாந்த பிறப்பு விகிதத்துல வீழ்ச்சி அடைந்துள்ளதாக சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த புதிய தரவுகளின்படி இலங்கையில வருடாந்த பிறப்பு விகிதம் மூன்று லட்சத்தி ஐம்பதாயிரமாக காணப்பட்டது. இப்பொழுது இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம், கிட்டத்தட்ட ஒரு லட்சம் குறைவடைந்திருக்கிறது. அது மட்டுமில்லாமல் இனி வருகின்ற காலங்களில் இந்த குழந்தைகள் புற்றுநோய் மற்றும் குழந்தைகளுக்கு நீரிழிவு போன்ற நோய்களும் எதிர்காலத்துல வரும் அப்படின்னு சொல்லியும் சொல்லப்பட்ட எச்சரிக்கை விடுத்திருக்கிறாங்க.
ஆகவே பிள்ளைகளை கவனமாக வைத்துக் கொள்ளுங்கள். குழந்தைகளுக்கு கவனமாக இருக்க தெரியாது.
ம்
பெரியவர்கள் நீங்கள் தான் அவர்கள் மீது அக்கறையோடு செயற்பட வேண்டும். கவனமாக இருக்க அவர்களை நீங்கள் வழி நடத்த வேண்டும்.
பெரியவர்கள் மாத்திரம்தான் இனிப்பு சாப்பிடக்கூடாது, கூடுதலாக சாக்லேட் வகைகள் சாப்பிடக்கூடாது என்று அல்ல, குழந்தைகளுக்கும் நாங்கள் அதுல கட்டுப்பாடுகளை விதிக்க வேண்டும்.
ம் நிச்சயமாக. ஏனடா சின்ன வயசுல பிள்ளைகளுக்கு நாங்கள் அந்த ஒழுங்கா பிரஷ் பண்றதையெல்லாம் நடைமுறையில வச்சிருக்க மாட்டோம். என்ன சில நேரங்கள் அநேகமா நடக்கிறதுக்கு சாத்தியம் இருக்காது.
ம் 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 ம்
அப்ப அவர்கள் இனிப்பு பண்டங்களை சாப்பிட்டுட்டு அப்படியே இருக்கும்போது பற்களுக்குள்ள தேவையில்லாத வேலைகளை செய்யறதுக்கு கிருமிகள் ஆரம்பிச்சிடும்.
ம்
எனவே நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். குழந்தைகள் விடயங்கள்ல வாய் சுகாதாரம் உள்ளிட்ட எல்லாவற்றையுமே கூடுதல் அவதானத்தோடு பார்த்துக் கொள்ளுங்கள். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிலே இலங்கையினுடைய மக்கள் தொகையை கணக்கெடுத்தார்கள். அந்த நேரத்தில் இரண்டு கோடி இருபத்தி நான்கு லட்சமாக இருந்தது.
ம் இப்போது குறைவடைந்திருக்குது
உம் குறைவடைந்திருக்கின்ற அந்த பிறப்பு வீதம் உம் என்ற காரணத்தால சில நேரங்களில் மாற்றங்கள்ல பெரிய மாற்றங்கள் வந்திருக்காது.
பிறப்பு விகிதம். ஆமாம் ஆமாம்.
பெரிய